தரணி வாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com
வழங்கும் என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க, என்ன சொல்றீங்க? தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கும் என்ன சொல்றீங்க பகுதியோடு இணைந்திருக்கின்றீர்கள். மார்பு பகுதியில் வலி ஏற்படும் போது நம்மில் பலரும் இதயத்தில் ஏதோ பிரச்சனை இருக்கிறது என்று நினைப்போம், அதோடு பயப்படுவோம். ஆனால் மார்பு பகுதியில் தான் இதயமும் நுரையீரலும் உள்ளது என்பதை மறவாதீர்கள். மேலும் மார்பில் ஒரு பக்கம் மட்டும் வலியை உணர்ந்தால் அதற்கு பல காரணங்கள் உள்ளன. மார்பு பகுதியின் ஒரு பகுதியில் மட்டும் வலி ஏற்படுவதற்கான காரணம்தான் என்ன? எலும்பு முறிவு. மார்பு பகுதியின் ஒரு பக்கத்தில் மட்டும் வலி ஏற்படுவதற்கு விலா எலும்புகளில் உள்ள சில முறிவு அல்லது காயங்கள் கூட காரணமாக இருக்கலாம். குருத்தெலும்பு அழற்சி. விலா எலும்புகளில் உள்ள குருத்தெலும்புகளில் உள்ள அழற்சியின் காரணமாக NENJUVALI ஏற்படலாம். சில நேரங்களில் மார்பு பகுதியில் உள்ள நரம்புகளில் உள்ள இறுக்கம் அல்லது காயங்களாலும் NENJUVALI ஏற்படலாம். PUTRU NOI. குறிப்பிட்ட வகையான புற்றுநோயான NURAIYEERAL PUTRU NOI இருந்தாலும் மார்பு பகுதியில் ஒரு பக்கத்தில் வலி ஏற்படும். ஆகவே புகைப்பிடிக்கும் பழக்கம் உங்களுக்கு இருந்தால் இப்பொழுதே கைவிட்டுவிட்டு உடனே மருத்துவரை அணுக வேண்டும். வைரஸ் தொற்றுக்கள். வைரஸ் தொற்றுக்களால் ஏற்படும் கொப்புள புண்களும் மார்பின் ஒரு பகுதியில் மட்டும் வலியை உண்டாக்கும். சில நேரங்களில் நுரையீரலில் இரத்தத்தின் அளவு குறைவாக செல்லும் போது கூட இந்த மாதிரியான வலியை நீங்கள் உணர்வீர்கள். மார்பு தசைகளுக்கு கொடுக்கப்படுகின்ற கஷ்டம். மிகவும் கடினமான பொருட்களை தூக்கினாலோ அல்லது WEIGHT LifTing பயிற்சியை மேற்கொண்டாலோ மார்பு பகுதியில் உள்ள தசைகள் அதிக கஷ்டத்திற்கு உள்ளாக்கப்பட்டு மார்பு பகுதியில் வலியை உண்டாக்கும். தொற்று நோய்கள். காசநோய், நிமோனியா போன்ற தொற்றுக்கள் இருந்தாலும் மார்பின் ஒரு பக்கத்தில் வலியை சந்திக்கக்கூடும். மேலும் சுவாச குழாயில் அழற்சி இருந்தாலும் கூட மார்பு பகுதியில் வலி ஏற்படும். அதிகப்படியான அமில சுரப்பு. அதிகப்படியான அமில சுரப்பும் செரிமான பிரச்சினைகளுள் ஒன்றுதான். ஆனால் இது நெஞ்செரிச்சல் மற்றும் மார்பு பகுதியில் வலியை உண்டாக்கும். எனவே மார்பு பகுதியில் வலியை சந்தித்தால் சற்றும் தாமதிக்காமல் உடனே மருத்துவரை அணுகி உங்களுக்கு இருக்கின்ற உண்மையான பிரச்சினை என்ன என்று அறிந்து அதுக்கான சிகிச்சையை எடுத்துக்கொள்ளுங்கள். இதுவரை தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com வழங்கிய என்ன சொல்றீங்க பகுதியினை கேட்டீர்கள். இன்றைய என்ன சொல்றீங்க பகுதியில் ஒரு பக்கம் மட்டும் நெஞ்சு வலிக்கிறதா, அதுக்கான காரணங்கள் என்ன, இவை பற்றியே சொன்னோம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்ததா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்தும் தரணிவாழ் தமிழர்களின் இதய ஒலி Tamilan24.com உடன் இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.